எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருக்கிற இடத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நம்மை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 23:2 சொல்கிறது, அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. நம்முடைய நாவில் இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு பாருங்கள், சிலருடைய வாயெல்லாம் திறந்தாலே கெட்ட வார்த்தை தான். சிலருடைய வாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்களை சரளமாய் பாடுவார்கள். கேட்டால் நாங்கள் இத்தனை வருஷம் விசுவாசிகளாக இருக்கிறோம், இத்தனை வருஷம் நாங்கள் ஊழியத்தில் இருக்கிறோம் என்று பல கதைகளை சொல்வார்கள். ஆனால் தங்களுடைய நாட்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தரை விட்டு தூரமான ஒரு பிரயாணம் செய்கிற நாட்களாகவே இருக்கும். ஆனால் கர்த்தர் வசனம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருக்கிறது என்று சொல்லி, இன்னைக்கு நம்முடைய நாவிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் உச்சரிக்க வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நாம் எந்த அளவுக்கு உச்சரிக்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நம்முடைய நாட்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் சோர்ந்து போய் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், கலக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தயவுள்ள கரம் உங்களை மேன்மைப்படுத்தும், உங்களை கனப்படுத்தும், வாழ வைக்கும். நீங்கள் ஒன்றிலும் குறைவுபட்டு போவதே இல்லை. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகின ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். திரும்பவும் வேதத்தை எடுத்து வாசியுங்கள், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற இருளெல்லாம் விலகி போகும். பிரியமானவர்களே, நாம் அப்படி கர்த்தருடைய வார்த்தை வைக்கும்போது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. யோசுவா 1:8 சொல்லுகிறது, உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். வார்த்தை இருக்கும்போது என்னன்னா வாய்க்க பண்ணு, சக்சஸ் பண்ணுவீங்க. ரெண்டாவது, ஞானமாய் நடந்து கொள்ள கர்த்தருடைய வார்த்தை உதவி செய்யும். எனவே கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பர் சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. கிருபையாய் ஆண்டவரே கர்த்தரை நடத்துவீராக ராஜா. தேவாதி தேவனுடைய தயவுள்ள கரம் மேன்மைப்படுத்தட்டும், அலங்கரிக்கட்டும். ஆண்டவரே, இதுவரை கண்டிராத ஒரு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கர்த்தரை நிரப்பி நடத்துவீராக. மேன்மையான காரியங்கள் என் பிள்ளைகள் ஒவ்வொரு சிரசிலும் இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா இருளும் விலகி போகட்டும். உம்முடைய வார்த்தையின்படி நடக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.